Imagine a communication network where every individual in the Nilgiris community is seamlessly connected to their respective Hati, village group.
நீலகிரியை மாற்றுதல் உள்ளூர் கிராமங்களிலிருந்து உலகளாவிய மாதிரி சமூகமாக. நீலகிரி சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனி நபரும் அந்தந்த ஹட்டி கிராமம் குழுவுடன் தடையின்றி இணைக்கப்பட்டுள்ள ஒரு தகவல் தொடர்பு வலையமைப்பை கற்பனை செய்து பாருங்கள்.
This network would serve as the backbone of Ramesh Kakkan's Vision Nilgiris, creating a dynamic and unified platform for collaboration, communication, and collective growth.
இந்த நெட்வொர்க் ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரியின் முதுகெலும்பாக செயல்படும், இது ஒத்துழைப்பு, தகவல் தொடர்பு மற்றும் கூட்டு வளர்ச்சிக்கான ஆற்றல்மிக்க மற்றும் ஒருங்கிணைந்த தளத்தை உருவாக்குகிறது.
Each Hati group will become a hub where members stay informed, share ideas, and work together towards the vision of making Nilgiris a model community.
ஒவ்வொரு ஹட்டி குழுவும் உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்கும் மையமாக மாறும், யோசனைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் நீலகிரியை மனிதகுலத்திற்கு ஒரு முன்மாதிரியான சமூகமாக மாற்றும் நோக்கில் ஒன்றிணைந்து செயல்படும்.
Ramesh Kakkan Nilgiris initiative has created a vast communication network through the Hati's three hundred WhatsApp groups, connecting people from every Hati in the Nilgiris region.
ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரி முன்முயற்சியானது ஹாட்டிஸ் முன்னூறு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் பரந்த தகவல் தொடர்பு வலையமைப்பை உருவாக்கி, நீலகிரி மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு ஹட்டி கிராமம் மக்களையும் இணைக்கிறது.
These groups are designed to foster communication, unity, and community development among the Nilgiris people. The goal is to connect members from each Hati, ensuring everyone remains in touch, shares information, and collaborates on common initiatives.
இந்த குழுக்கள் நீலகிரி மக்களிடையே தகவல் தொடர்பு, ஒற்றுமை மற்றும் சமூக மேம்பாட்டை வளர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன.
To prevent confusion and ensure that individuals join the correct group, a process has been established where members must request access by providing their name, father's name, and Hati details.
ஒவ்வொரு ஹட்டியிலிருந்தும் உறுப்பினர்களை இணைப்பது, அனைவரும் தொடர்பில் இருப்பதை உறுதி செய்வது, தகவல்களை பகிர்வது மற்றும் கூட்டு முயற்சிகளில் ஒத்துழைப்பது ஆகியவை இதன் இலக்காகும். குழப்பத்தை தடுக்கவும், தனிநபர்கள் சரியான குழுவில் சேர்வதை உறுதி செய்யவும், உறுப்பினர்கள் தங்கள் பெயர், தந்தையின் பெயர் மற்றும் ஹட்டி விவரங்களை வழங்குவதன் மூலம் அணுகலை கோர வேண்டிய ஒரு செயல்முறை நிறுவப்பட்டுள்ளது.
This structure helps maintain integrity and accuracy of the network. Beyond connecting people, Vision Nilgiris focuses on numerous initiatives aimed at uplifting the community. These include promoting education, leadership, and competitive exam preparation among the youth.
இந்த அமைப்பு நெட்வொர்க்கின் ஒருமைப்பாடு மற்றும் துல்லியத்தை பராமரிக்க உதவுகிறது. மக்களை இணைப்பதை தாண்டி, விஷன் நீலகிரி சமூகத்தை மேம்படுத்தும் நோக்கத்தில் பல முயற்சிகளில் கவனம் செலுத்துகிறது.
By guiding young minds towards success in various government and private job opportunities, the initiative strives to secure a better future for the Nilgiris people.
இளைஞர்களிடையே கல்வி, தலைமைத்துவம் மற்றும் போட்டித் தேர்வுக்கான தயாரிப்பு ஆகியவற்றை மேம்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும்.
Vision Nilgiris also aims to address challenges faced by the community, such as marriage, parenting, by providing support services, counseling, and awareness programs.
பல்வேறு அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்புகளில் வெற்றியை நோக்கி இளம் மனதை வழிநடத்துவதன் மூலம், நீலகிரி மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை பாதுகாக்க முயற்சிக்கிறது.
The initiative emphasizes the role of women in leadership and encourages their participation in local and universal events, such as the Grand Galactic Meets.
விஷன் நீலகிரி சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களான திருமணம், பெற்றோர் மற்றும் உறவுகள் போன்றவற்றிற்கு ஆதரவு சேவைகள், ஆலோசனைகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வழங்குவதன் மூலம் எதிர்கொள்ளும் நோக்கத்தையும் கொண்டுள்ளது.
Additionally, meditation centers are being set up in each Hati to promote spiritual well-being, fostering a sense of peace and connection that extends throughout the world and even beyond Earth.
இந்த முயற்சியானது தலைமை பொறுப்பில் பெண்களின் பங்கை வலியுறுத்துகிறது மற்றும் grand Galactic meet போன்ற உள்ளூர் மற்றும் உலகளாவிய நிகழ்வுகளில் அவர்கள் பங்கேற்பதை ஊக்குவிக்கிறது.
If you like this vision and want to spread the word, don't forget to share it on social media. Best wishes to all by Ramesh Kakkan.
கூடுதலாக, ஒவ்வொரு ஹட்டியிலும் ஆன்மீகத்தை மேம்படுத்துவதற்காக தியான மையங்கள் அமைக்கப்படுகின்றன.
Extends throughout the world and even beyond Earth.
உலகம் இல்லை மற்றும் பூமிக்கு அப்பாலும் கூட.
If you like this vision and want to spread the word, don't forget to share it on social media.
நீங்கள் இந்த பார்வையை விரும்பி, இந்த வார்த்தையை பரப்ப விரும்பினால், அதை சமூக ஊடகங்களில் பகிர மறக்காதீர்கள்.
Best wishes to all by Ramesh Kakkan. Best wishes to all by Ramesh Kakkan.
அனைவருக்கும் வாழ்த்துகள். ரமேஷ் கக்கன்.
Best wishes to all by Ramesh.